வியூவர்ஸ், இங்கே நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா மேலே பாருங்கள், கதிரிபுரம் கதிரிபுரம் நரசிம்ம சுவாமி கோயில். நான் வந்தது கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்தேன். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. முன்னெல்லாம் சீட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு, இப்போல்லாம் சீட்டு கீட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. முன்னாடி தரகரை எல்லாம் பின்னாடி பாருங்கள், எனக்கு பின்னாடி வர வழியிலெல்லாம் தரகரெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர்த்த நம்ம பார்க்கும்போதெல்லாம் ஹாய் எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறான்னு கேட்போம். ஆனால் அவங்க மனசுக்குள்ளேயும் ஆயிரம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். அப்படி இருந்தாலையும் நம்ம பார்த்து என்ன சொல்லுவாங்க, ம் நல்லா இருக்கிறேங்க, சந்தோஷமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தோஷமாக இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இல்லைங்க. அவங்களுக்குள்ளேயும் ஆயிரத்தெட்டு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, வலி வேதனைகள் இருக்குது. கடந்து போயிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம சந்தோஷமும் துக்கமும் அடுத்தவங்களை சேரக்கூடாது அப்படின்றதுனால எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நல்லா இருக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. அது நம்மளுடைய கலாச்சாரம், பண்பு. இதே தாங்க எல்லாத்துக்கும். நம்ம வாழ்க்கையில் நமக்கு சோகமாக இருந்தாலையும் அடுத்தவங்களுக்காக நம்ம சிரித்து தான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். சிரிப்போம், சிரிக்க வைப்போம், சந்திப்போம். வணக்கம். கோயில் நட சாத்தி இருக்குது. நான் வெளியே உக்காந்துருக்கிறேன். ஆஞ்சநேய சாமி பாருங்க, நல்லா அருமையாக பிரம்மாண்டமாக தெரியுது. நரசிம்ம சுவாமி பார்த்தாலே ஒரு பயபக்தியோடு நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வருது, தைரியமும் வருதுங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா தலைவர் இங்கே இருந்தார். அதை பாருங்க, அவன் உக்காந்துக்கிறாரு மேலே நல்லா ஜம்முன்னு. கூட க ஒரு கை குழந்தை ஒன்று வச்சுருக்கிறாருங்க. நல்லா பொறி போட்டோம், வாழைப்பழம் கொடுத்தோம், சாப்பிட்டுக்குது. இங்கே இங்கேயும் ஒன்று மரத்து மேலே ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கேயும் ஆளை காணோம். அங்கே ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது, தண்ணி வசதியெல்லாம் கூட இருக்குது, சூப்பராக இருக்குது. சாமி திருக்கோயில் எல்லாத்துக்கும் நல்லா சுற்றி காட்டிட்டு இருந்தாங்க நாங்கள். Thank you. எல்லோரும் நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வாங்க, நீங்கள் நினச்ச காரியம் கை கூடும், நல்லதே நடக்கும், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Thank you. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும் கொஞ்சம் வந்தால் பரவாயில்ல. ம் okay, thank you to all, bye.